ஹரே கிருஷ்ணா. இயற்கையின் சட்டங்கள் பாவச் செயல்களின் விளைவுகள் அத்தியாயம் ரெண்டு பதம் பதினஞ்சு. இவ்வாறாக நாயை போல் வீட்டில் தங்கியிருக்கும் அவன் மற்றவர்களால் புறக்கணிக்கப்பட்ட உணவினை உண்டு வருகிறான். அஜீரணம், பசியின்மை போன்றவற்றால் பாதிக்கப்பட்டு அவன் கைப்பிடி அளவே உண்கிறான். மேலும் எந்த வேலையும் செய்ய முடியாதபடி செயலற்றவன் ஆகிறான். பொருளுரை: மனிதன் மரணத்தை சந்திப்பதற்கு முன் அவன் நோயுற்று செயலற்றவனாவான் என்பது உறுதி. தனது குடும்ப உறுப்பினர்களால் நிராகரிக்கப்படும் போது அவனது வாழ்வு நாயை விட கேவலமாகி விடுகிறது. ஏனெனில் அவன் பல்வேறு துயரமான நிலையில் வைக்கப்பட்டுள்ளான். எனவே இத்தகு துன்பமான நிலையினை அடைவதற்கு முன் அவன் வீட்டை விட்டு வெளியேறி தனது குடும்ப உறுப்பினர்களுக்கு தெரியாமல் மரணமடைய வேண்டும் என்று வேத சாஸ்திரங்கள் வலியுறுத்துகின்றன. ஒருவன் வீட்டை விட்டு வெளியேறி குடும்ப உறுப்பினர்களுக்கு தெரியாமல் மரணமடைந்தால் அத்தகு மரணம் புகழத்தக்கதாகும். ஆனால் பற்றுடைய குடும்பஸ்தன் தனது மரணத்திற்கு பிறகு தனது குடும்ப உறுப்பினர்கள் தன்னை பெரிய ஊர்வலமாக கொண்டு செல்ல வேண்டும் என விரும்புகிறான். அந்த ஊர்வலம் எப்படி செல்கின்றது என்பதை அவனால் பார்க்க முடியாது என்ற போதிலும் தனது உடல் மிகவும் விமரிசையான ஊர்வலத்தில் கொண்டு செல்லப்பட வேண்டும் என அவன் விரும்புகிறான். இவ்வாறாக தனது உடலை விட்ட பின்னர் மறுபிறவியை எடுப்பதற்காக தான் எங்கு செல்ல வேண்டும் என்பதை அறியாத அவன் மகிழ்ச்சியாக உள்ளான். பதங்கள் பதினாறு பதினேழு. அத்தகு நோயுற்ற நிலையில் உள்ளிருந்து வரும் காற்றினால் அவனது கண்கள் புடைக்கின்றன. அவனது சுரப்பிகள் சளியினால் அடைபடுகின்றன. சுவாசிப்பதற்கு சிரமப்படும் அவன் மூச்சை வெளிவிட்டு உள்ளிழுக்கும் போது கரகர என்ற ஓசையை எழுப்புகிறான். இவ்வாறாக மரணப்படுக்கையின் பிடியில் வரும் அவன் வருத்தப்படும் நண்பர்களாலும் உறவினர்களாலும் சூழப்படுகின்றான். அவர்களுடன் அவன் பேச விரும்பினாலும் காலத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள காரணத்தினால் அவனால் இனிமேல் பேச முடியாது. பொருளுரை: மனிதன் மரணப்படுக்கையில் இருக்கும் போது சம்பிரதாயத்திற்காக அவனது உறவினர்கள் அவனிடம் வந்து அப்பா, நண்பனே அல்லது கணவரே என்று மரணமடையும் மனிதனை நோக்கி பலமாக கதறி அழுகின்றனர். அந்த பரிதாப நிலையில் இறக்கின்ற மனிதன் அவர்களுடன் பேசவும் தனது விருப்பங்களை அவர்களிடம் தெரிவிக்கவும் விரும்புகின்றான். ஆனால் மரணம் என்னும் காலத்தின் கட்டுப்பாட்டில் முழுமையாக இருப்பதால் அவனால் தன்னை வெளிப்படுத்த முடியவில்லை. இது அவனுக்கு தாங்க முடியாத வேதனையை அளிக்கின்றது. நோயினால் அவன் ஏற்கனவே மிகுந்த வேதனையில் உள்ளான். அவனது சுரப்பிகளும் தொண்டையும் சளியினால் அடைத்து கொண்டுள்ளன. அவனுடைய நிலை மிகவும் சிக்கலானதாக உள்ள இத்தகு சூழ்நிலையில் அவன் தனது உறவினர்களால் இவ்வாறு அழைக்கப்படும் போது வேதனை அதிகரிக்கின்றது.
பதம் பதினெட்டு. இவ்வாறாக தனது குடும்ப பராமரிப்பில் கட்டுப்பாடற்ற புலன்களுடன் ஈடுபட்ட மனிதன் தனது உறவினர்கள் அழுவதை கண்டு பெரும் வேதனையுடன் மரணமடைகிறான். மிகுந்த வலியுடன் உணர்வின்றி பரிதாபமாக அவன் மடிகின்றான். பொருளுரை: ஒருவன் தனது வாழ்நாளில் எத்தகு எண்ணங்களை வளர்த்தானோ மரண நேரத்தில் அவன் அத்தகு எண்ணங்களிலேயே மூழ்கியிருப்பான் என்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. தனது குடும்ப உறுப்பினர்களை முறையாக பராமரிப்பதை தவிர வேறு எந்த கருத்தும் இல்லாத மனிதன் தனது இறுதி நேரத்தில் குடும்ப செயல்களையே நினைவில் கொள்வான் என்பது உறுதி. இதுவே சராசரி மனிதனின் முடிவாகும். தனது வாழ்வின் இறுதி இலக்கை பற்றி அவன் அறிவதில்லை. மின்னலை போன்ற இவ்வாழ்வில் அவன் தனது குடும்பத்தை பராமரிப்பதில் தீவிரமாக உள்ளான். அந்த இறுதி நாட்களில் யாருமே தங்களால் முன்னேற்றப்பட்ட குடும்பத்தின் பொருளாதார நிலையில் திருப்தியுறுவதில்லை. தன்னால் போதுமான அளவு செய்ய முடியவில்லை என்று ஒவ்வொருவரும் நினைக்கின்றனர். தனது ஆழமான குடும்ப பற்றுதலினால் தனது முக்கிய கடமைகளான புலன் கட்டுப்பாடு மற்றும் ஆன்மீக உணர்வினை வளர்ப்பது ஆகியவற்றை அவன் மறக்கின்றான். சில நேரங்களில் மரணமடையும் மனிதன் தனது குடும்ப பொறுப்புகளை தனது மகனிடமோ வேறு உறவினரிடமோ நான் போகின்றேன், குடும்பத்தை பார்த்துக்கொள் என்று கூறி ஒப்படைக்கின்றான். தான் எங்கு போகின்றேன் என்பதை அவன் அறிவதில்லை. ஆனால் மரண நேரத்தில் கூட தனது குடும்பம் எப்படி பராமரிக்கப்படும் என்பதில் கவலையாக உள்ளான். சில நேரங்களில் மரணம் அடையும் மனிதன் தனது வாழ்நாளை சில வருடங்களாவது அதிகப்படுத்துங்கள் என்றும் அதன் மூலம் தன்னால் தொடங்கப்பட்ட குடும்ப நிர்வாக திட்டங்களை முடித்து விடுவேன் என்றும் மருத்துவரிடம் வேண்டுவதை பார்க்கலாம். இதுவே கட்டுண்ட ஆத்மாவின் பௌதிக வியாதி. அவன் கிருஷ்ண உணர்வினை அடைதல் என்னும் தனது உண்மையான ஈடுபாட்டினை முழுமையாக மறந்து தனது குடும்பத்தை பராமரிப்பதற்கான திட்டங்களை தீட்டுவதில் எப்போதும் மும்முரமாக உள்ளான். ஆனால் அவனது குடும்பங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக மாறிக்கொண்டுள்ளன. பதம் பத்தொன்பது. மரணத்தின் போது யமராஜனின் தூதர்கள் தன் முன் வருவதையும் அவர்களது கோபமான கண்களையும் கண்டு அவன் மிகுந்த பயத்தில் மலமும் சிறுநீரும் கழிக்கின்றான். பொருளுரை: உயிர்வாழி தனது தற்போதைய உடலை விட்டுச் செல்லும் போது நடைபெறும் பரிமாற்றங்களில் இரண்டு வகை உண்டு. பாவச் செயல்களை கட்டுப்படுத்துபவரான யமராஜரிடம் செல்வது ஒரு வழி, வைகுண்டம் வரையிலான உயர்ந்த கிரகங்களுக்கு செல்வது மற்றொரு வழியாகும். குடும்பத்தை பராமரிப்பதற்காக புலனுகர்ச்சி செயல்களில் ஈடுபடும் நபர்கள் எமதூதர்களால் எவ்வாறு நடத்தப்படுகிறார்கள் என்பதை பகவான் கபிலர் இங்கே விளக்குகின்றார். புலன் திருப்தியில் ஆழமாக ஈடுபட்ட நபர்கள் மரணத்தை சந்திக்கும் போது எமதூதர்கள் அவர்களது காவலர்களாகின்றனர். அத்தூதர்கள் அவனை யமராஜர் வசிக்கும் லோகத்திற்கு கவனமாக கொண்டு செல்கின்றனர். எமலோகத்தின் சூழ்நிலை பின்வரும் பதங்களில் விவரிக்கப்படும். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக பதம் இருபதிலிருந்து வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.